ஓம் ஸ்ரீ குருப்பியோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு தனுசு லக்ன நண்பர்களுக்கு பத்து நாட்களுக்கான பலன், செப்டம்பர் ஒன்று முதல் செப்டம்பர் பத்து வரை. செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆயில்ய நட்சத்திரம். நம்ம லக்னத்திற்கு எட்டாம் இடமான கடகராசியில் சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். எட்டில் சந்திரன் இருந்தாலே வலி வேதனை, கஷ்ட நஷ்டம், ஒரு பயம், இனம் புரியாத ஒரு நடுக்கம் அப்படின்னு சொல்லலாம். புதனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் செல்லும் பொழுது புதனும் அதே நட்சத்திரத்தில் ஆயில நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அதனால் இந்த ரெண்டு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவு சார்ந்த வாக்குவாதங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன், இதை வந்து கவனத்தில் வச்சுக்கணும். பட் பெருசாக பாதிக்காது. ஏன்னா புதன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறனால, மிதுனம் என்பது ஏழாம் வீடுங்கிறதுனால அது ஒரு பிரச்சனைகள் வர்ற மாதிரி வந்து அதிலிருந்து விலகிக்கலாம், கிளியர் பண்ணி கொடுத்துரும். செப்டம்பர் ரெண்டாம் தேதி மக நட்சத்திரம். எட்டில் இருக்கிற சந்திரன் ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறார், பாக்கியஸ்தானத்துக்கு. கேது மக நட்சத்திரத்தினுடைய அதிபதி கேது வந்து நமக்கு பத்தாம் வீட்டில் இருக்கார், சந்திரனுடைய நட்சத்திரத்தில். சுக்கிரன் அங்கே வந்து உத்தர நாலாம் பாதத்தில் கன்னிராசியில் இருக்கார். அப்போ இது வந்து ஒரு கௌரவம், தொழில் பலம், உற்பத்தி சார்ந்த தொழில், ட்ரேடிங், இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. பாதிப்பில்லாத நாளாக இது அமைகிறது. மறுநாள் செவ்வாய்க்கிழமை செப்டம்பர் மூணாம் தேதி பூர நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். அதே பூர நட்சத்திரத்தில் தான் சூரியனும் இருக்கார். சூரியனுடைய ஒரு பலனையும் இன்னைக்கு நம்ம அனுபவிக்கிறோம், சுக்கிரனுடைய பலனையும் அனுபவிக்கிறோம். சுக்கிரன் கேது சேர்க்கை பெற்று பத்தாம் இடத்துல இருக்கிறதும் சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் இன்னைக்கு பலனாக நமக்கு கிடைக்குது. அதனால் ஒரு தொழிலில் வந்து வளர்ச்சி மரியாதை கிடைச்சாலும் கூட இந்த கேது வந்து சில வதந்திகள், கலகங்கள், குழப்பங்கள், வேலை செய்கிற ஆட்கள் மூலமாக வரக்கூடிய சில நெகட்டிவ் எனர்ஜி, இதையெல்லாம் வந்து ஒரு ஒரு சூது வஞ்சம் சூழ்ச்சியில் அகப்படுற மாதிரி பண்ணுவார். பட் பெருசாக பாதிக்கலைனால இதில் கவனமாக இருக்கணும். மறுநாள் செப்டம்பர் நாலாம் தேதி புதன்கிழமை உத்தர நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் சுக்கிரன் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால அதனால் சுக்கிரன் வந்து நமக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறனால இன்றைக்கி தொழில் பலம் பெருகக்கூடிய நாள். ஓரளவுக்கு பண வரவும் நல்லாயிருக்கும். வளர்ச்சிகள் நிறைந்த நல்ல நாளாக இருக்கிறது. அரசியலில் இருக்கவங்க, மூளை உழைப்பு சார்ந்த தொழிலில் ஒரு ஆசிரியர், போதனா முறை, டிரான்ஸ்போர்ட் லைனு இதில் இருக்கவங்களுக்கு, அரசு அதிகாரிகளாக இருக்கவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி சிறப்பு தரும். செப்டம்பர் அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை காலையில் ஆறு பதிமூணுக்கு கன்னிராசியில் சந்திரன் அஸ்த நட்சத்திரத்தில் போகிறார். சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே பயணிக்கும்போது சுக்கிரனும் கேதுவும் அதே நட்சத்திரத்தில் சேர்க்கை பலனை தர்றாங்க. சுக்கிரன், சந்திரன், கேது. அப்போ நமக்கு பத்தாம் இடத்துல மூணு கிரகம் நமக்கு சந்திரனாக பலன் தருது. சந்திரன் நம்மளுக்கு அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வேலை உழைப்பு, ப வேலை பளு கடுமையாக இருக்கும். அதே நேரத்தில் ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி இருக்கும். பட் நமக்கு பாதிப்புகள் இருக்காது, உயர்வுகள் இருக்கும். கேதுவனுடைய சேர்க்கை பெற்று இருக்கிறதுனால சந்திரன் முதல்லயே சொன்ன மாதிரி எதிர்ப்புகள், மறைமுக எதிர்ப்புகள், சில சூழ்ச்சி வளையங்கள் இதில் எல்லாம் கவனமாக இருக்கும். அஸ்தம் என்பது சந்திரன். மறுநாள் சித்திரை நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை செப்டம்பர் ஆறாம் தேதி காலையில் ஒம்பது இருபத்தி நாலுக்கு தொடங்குகிறது. செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து ஏழாம் வீட்டில் மிதுன ராசியில் மிருகசீரிஷம் நாலாம் பாதத்தில் நண்பகல் பதினொன்று இருபத்தொன்று வரைக்கும் இருக்கார். அதுக்கப்புறம் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு மாறுறாரு. இந்த நாள் முழுக்க செவ்வாயினுடைய ஈடுபாடுங்கிறது நமக்கு உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு நன்மைகளை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும். ஒரு இடம், வாகனம், விவசாயம், ஸ்பேர் பார்ட்ஸு, இண்டஸ்ட்ரீஸு இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். செப்டம்பர் ஏழாம் தேதி சித்திரை நட்சத்திரம் நண்பகல் பன்னெண்டு முப்பத்தி மூணுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு முடிவடைகிறது. அதுக்கப்புறம் சுவாதி நட்சத்திரம் நமக்கு லாபஸ்தானமான துளாராசியில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. ராகு நமக்கு நாலாம் இடமான மீன ராசியில் சனியினுடைய நட்சத்திரத்தில் உட்காந்து சனி மூணாம் வீட்டில் இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து ஒரு சிறு பிரயாணங்கள் போயிட்டு வர்றது, புது நபர்களை சந்திக்கிறது, ஒரு கிரியேட்டிவிட்டி மைண்டு, கலைத்துறை, கேன்வாசிங்கு, மார்க்கெட்டிங்கு இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதனால் நமக்கு மூளை உழைப்பு சார்ந்த அமைப்புகளுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டாவது கன்சல்டிங் பிஸ்னஸ் லைனில் இருக்கவங்களுக்கும் ஐடி லைனில் இருக்கவங்களுக்கும் சிறப்பை கொடுக்கும்.
இந்த சுவாதி நட்சத்திரமானது ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் எட்டாம் தேதி மதியம் மூணு முப்பது வரைக்கும். அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரம் தொடங்குகிறது. குரு விசாகத்துக்கு அதிபதி, நமக்கும் லக்னாதிபதி, நாலாம் அதிபதி. அவர் வந்து ஆறாம் வீட்டில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் வேலை மற்றும் நம்முடைய அங்கீகாரம், கௌரவம், வளர்ச்சி இதுக்கெல்லாம் நல்லா இருந்தாலும் ஹெல்த் ரீதியாக கொஞ்சம் பார்த்துக்கணும். அடிவயிறு, கொலஸ்ட்ராலு, சுகர் சம்மந்தப்பட்டது இதில் எல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். நமக்கு ஆறாம் இடம் என்பது ஒரு சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதுனால இஎன்டி சம்மந்தப்பட்டது பார்த்துக்கணும். செப்டம்பர் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் வந்து நண்பகல் பதினொன்று இருபத்தெட்டுக்கு தொடங்குறது. நமக்கு பன்னெண்டாம் இடமான விருச்சிக ராசியில் சந்திரன் வந்துடுறார். அப்போ இந்த விருச்சிக ராசியில் மாறும்போது குரு வந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால சுப செலவுகளுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆஸ்பத்திரி செலவுகளுக்கும் நமக்கு சிகிச்சைகள் இது மாதிரி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சாயந்தரம் ஆறு மணி மூணு நிமிடத்திற்கு திங்கட்கிழமை அன்னைக்கு அனுஷ நட்சத்திரம் துவங்குகிறது. சனியினுடைய நட்சத்திரம். சனி வந்து நம்ம லக்னத்துக்கு மூணாம் வீட்டில் இருக்கார். சனி நின்ற நட்சத்திராதிபதி குரு. குரு நமக்கு ஆறாம் வீட்டில் இருக்கார். அதனால் அக்கௌண்ட்ஸு சம்மந்தப்பட்டது, டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு எழுத்து, ஆவணங்கள், டாக்குமெண்ட்ஸு, ஒரு அக்ரிமெண்ட் போடுறது இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்காது, தடை ஏற்பட்டுரும். ஆனால் உற்பத்தி சார்ந்த உழைப்பு மற்றும் ட்ரேடிங்கு, நம்ம அன்றாடம் பார்க்குற ரொட்டீன் டியூட்டி வந்து நல்லா நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சனியினுடைய நட்சத்திரம் ஆறு மணி மூணு நிமிடத்திற்கு தொடங்குறது. அதோட இன்னைக்கு செப்டம்பர் பத்தாம் தேதியோட நமக்கு எட்டு மணி மூணு நிமிடமோட அந்த அனுஷ நட்சத்திரம் நிறைவு பெற்று இந்த பத்து நாட்களுக்கான பலனும் நிறைவு பெறுகிறது. இப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சுக்கிரன் கேது சேர்க்கை, குரு செவ்வாய் சேர்க்கை, இது வந்து குருமங்கள யோகமாக செயல்படும், பொருளாதாரத்துக்கு நல்லது. சுக்கிரன் கேது சேர்க்கையும் தொழில் பலத்துக்கு நல்லது. ஆனால் உறவுகள் சார்ந்த விஷயங்கள், ஆண் பெண் உறவு, கவர்ச்சி, இது சம்மந்தப்பட்ட விஷயத்திலே மறைமுக எதிர்ப்புகள் சம்மந்தப்பட்டதிலே எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.